Hi friends, welcome back to my channel. Time பார்த்தீங்கன்னா காலையில 3:12. இவ்வளோ காலையில நம்ம எங்க போயிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் ஒரு கோவிலுக்கு தான். காலையிலேயே குளிச்சு ஃப்ரெஷ் ஆயிட்டேன். இந்த ட்ரெஸ் வந்து நம்ம பர்த்டே vlogல வாங்கினோம் பார்த்தீங்களா, அந்த ட்ரெஸ் தான் இன்னைக்கு போட்டிருக்கேன். என் ஹஸ்பண்ட் குளிக்க போயிருக்காங்க. இப்போ மெயின் டாஸ்க் என்னன்னா சாரை எழுப்பி கிளப்புறது தான். பேசாம அப்படியே தூக்கி கார்ல போட்டு போயிடலாமான்னு பாக்குறேன். போற வழியில் நம்ம எங்கேயாச்சும் எழுப்பிக்கலாம். ஐயோ கொசு பாருங்க, அம்மாடி. புதுசா மைக்கெல்லாம் போட்டிருக்க பாருங்க, ரொம்ப ஜாலியா இருக்கு. இதுவும் நல்லா இருக்கு புதுசா. நம்ம வீட்ல இருந்து கிளம்பியாச்சு. நல்லா கார்ல முருகர் சாங் எல்லாம் போட்டு பக்திகரமா இந்த ட்ரிப்பை ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். தியான் இன்னும் ஏஞ்சிக்கல, நல்லா தூங்கிட்டு தான் இருக்காரு. 2:30க்கு ஏஞ்சேன், 3:30க்கெல்லாம் கிளம்பிடலான்னு. அப்படியும் டைம் ஆகி 4 o'clock தான் கிளம்பணும். இப்போ 5:50 ஆகுது. சரி காஃபி குடிக்கலான்னு இங்க ஸ்டாப் பண்ணியிருக்கோம். நமக்கு காஃபி வந்துருச்சு, இப்ப குடிப்போம். இப்பதான் சொன்ன தியான் தூங்குறான்னு, அதுக்குள்ள ஏஞ்சிட்டான் பிஸ்கெட் சாப்பிட. காஃபி நோ பிச்சுதா. அப்பா எங்க போனாங்க? சரி வர சொல்லலாம். நம்ம காஃபி குடிச்சிட்டு கிளம்புறதுக்குள்ளேயே நல்லா வெளிச்சமாயிடுச்சு. இப்போ நம்ம எங்க போயிட்டு இருக்கோம்னு பாத்தீங்கன்னா சுவாமிமலை. சுவாமிமலை முருகன் கோவிலுக்கு தான் போயிட்டு இருக்கோம். கும்பகோணம் பக்கத்துல இருக்குல்ல, அங்கதான். இந்த ட்ரிப்ல நம்ம சுவாமிமலை முருகன் கோவில் மட்டும் இல்லாம இன்னும் நிறைய கோவிலுக்கு போக போறோம். அதெல்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்த vlogல போடுறேன். ஃபர்ஸ்ட் இந்த vlogல சுவாமிமலையை பத்தி பார்க்கலாம். சன்ரைஸ் நல்லா ஆயிடுச்சு. அதை பார்த்துட்டு டீ கடையிலேயே வந்து ஒரு சமோசா வாங்கணும், அதை சாப்பிட்டுட்டு போயிட்டு இருக்கோம். நாங்க எந்த வழியா போனோம்னா காஞ்சிபுரம்ல இருந்து திண்டிவனம் பாண்டிச்சேரி உள்ள போய் கடலூர், சிதம்பரம், மயிலாடுதுறை வழியா தான் போனோம். ஆக்சுவலி இப்படி போகணுன்ற அவசியமே இல்லை. வழக்கம் போல கூகுள் மேப் எங்களை கொஞ்சம் வச்சு செஞ்சிருச்சு. வேற வழியா சுத்தி வந்தாலும் கூகுள் மேப்ல காட்டுற அந்த டைமிங்ல தான் வந்தோம். ஏன்னா நல்லா ரோடு போட்டிருக்காங்க அந்த சைடு. பிளஸ் வந்து அன்னைக்கு கூட்டமே இல்லை, ரோடே காலியா தான் இருந்துச்சு. அதனால ரொம்ப சீக்கிரமா தான் வந்தோம்.
கும்பகோணம், தஞ்சாவூர் இந்த சைட்லலாம் சரௌண்டிங்ல நிறைய பெரிய பெரிய கோவில், புகழ்பெற்ற சிறப்பான கோவில்கள்லாம் அங்க நிறைய இருக்கு. நான் போர்டுல தான் பார்த்தேன். சூரியனார் கோவில், வைத்தீஸ்வரன் கோவில், இந்த மாதிரி நிறைய பெரிய பெரிய கோவில்லாம் நம்ம நியூஸ்ல எல்லாம் பார்ப்போம்ல, அதெல்லாம் அந்த சரௌண்டிங்ல தான் இருந்துச்சு. நான் நிறைய போர்டு பார்த்தேன். நாங்க ஒரு 8 o'clock 8:30க்குள்ளேயே சுவாமிமலை ரீச் பண்ணிட்டோம். பெருசா கூட்டம் இல்லை கோவில்லையும். வெளியவே உங்களுக்கு மாலை, அர்ச்சனை, பூ அந்த மாதிரி எது தேவையோ நிறைய கடைகள் இருக்கும், அங்க நீங்க வாங்கிக்கலாம். இந்த சுவாமிமலை முருகன் கோவில சுவாமிநாத சுவாமி கோவில்னு சொல்றாங்க. ஆறு படை வீடுகள்ல நான்காம் படை வீடு தான் இந்த சுவாமிமலை. தஞ்சாவூர்ல இருந்து 36 கிலோமீட்டர்ல இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. அப்படி இல்லைன்னா கும்பகோணத்துல இருந்து 6 கிலோமீட்டர்ல இந்த கோவில் இருக்கு. கோவில் உள்ள போகும்போது இந்த மாதிரி ஒரு மரத்துல நிறைய தூளி கட்டி வச்சிருக்காங்க வேண்டுதலுக்காக. அப்புறம் நிறைய சேவலும் அங்க இருந்துச்சு. அது கோவிலுக்காக கொடுத்திருப்பாங்களா என்னன்னு தெரியல. கழுத்துல காலெல்லாம் பூலாம் கட்டி நிறைய சேவல் அங்க இருந்துச்சு. இந்த கோவில் உள்ள போறதுக்கு மொத்தம் 60 படிக்கட்டு இருக்கு. ஒரு ஒரு படிக்கட் பக்கத்துலயும் தமிழ் ஆண்டுகளோட பெயரை வந்து பதிச்சிருக்காங்க. இந்த மலை வந்து ஒரு 60 அடி உயரம் கொண்ட சின்ன மலை தான். அந்த மலை மேலதான் முருகன் இருக்காரு. அதுக்கு போறதுக்கான படிகள் தான் இந்த 60 படிகளும். இந்த கோவிலோட சிறப்புகள்ல ஒண்ணு சொல்றேன். எல்லா கோவில்லையும் முருகன் மயில தான் வாகனமா கொண்டிருப்பாரு. ஆனா இந்த கோவில்ல முருகனுக்கு யானை தான் வாகனம். அந்த யானையை இந்திரன் வந்து அழித்ததா புராணங்கள்ல சொல்லப்படுது. இந்த மலைக்கு இன்னொரு பேரும் இருக்கு, என்னன்னா குருமலை. ஏன் இந்த பேர் வந்துச்சுன்னா, முருகன் தன் தந்தைக்கே பாடம் கற்பித்த இடம் இது அப்படின்றதுனால குருமலைன்னு பேர் பெற்றிருக்கு. Yearly once Vaikasi Visakam festival இங்க ரொம்ப கிராண்டா நடக்கும். ஆயிரக்கணக்கான பேர்கள் கலந்துப்பாங்க அந்த ஃபெஸ்டிவல்ல. ஸ்டெப்ஸ்க்கு மேலேயே இந்த மாதிரி நிறைய முருகர் போட்டோ இருக்கும். ஆறுபடை வீடோட முருகர் போட்டோ தனித்தனியா இருக்கும். அப்புறம் திருவண்ணாமலை முருகர், இந்த மாதிரி நிறைய முருகர் போட்டோ இருக்கும். அதுக்கான சின்ன இன்ஃபர்மேஷனும் கீழே எழுதியிருக்காங்க. தியானுக்கு எந்த கோவில் போனாலும் அவர் கீழே இறக்கி விட்டுடணும், அவரே தான் நடந்து வருவாரு. அங்க நிறைய குட்டி பசங்களா இருந்தாங்க. அவங்க கூட நல்லா ஃப்ரெண்ட் ஆகி கொஞ்ச நேரம் விளையாடிட்டு இருந்தாரு. இந்த மலை வந்து 60 அடி உயரம் கொண்டிருக்குன்னு சொன்னல, இது வந்து இயற்கையான மலை இல்ல, செயற்கையா உருவாக்கின மலை தான். இந்த கோவில் உள்ள போறதுக்கு மொத்தம் 2 வழி இருக்கு. கோவில் உள்ளேயே மீனாட்சி சுந்தரேஸ்வரருக்கான ஒரு சன்னதி, நவகிரகங்கள் எல்லாமே உள்ள இருக்கு. கோவில்ல நல்லபடியா சாமி கும்பிட்டு வெளியே வந்தாச்சு. கோவில் வெளியவே ஒரு ஹோட்டல் இருந்துச்சு. அங்க தியானுக்கு இட்லி வாங்கி கொடுத்தேன். ஆனா அவன் சாப்பிடவே இல்லை. நான் 2 பூரி வாங்கி சாப்பிட்டாச்சு. அதையும் என்னை சாப்பிடவே விடல. செம்ம அழ, ஒரு மாதிரி க்ளோஸ்டு ஸ்பேஸா இருந்துச்சு அந்த ஹோட்டல். அதனால அவன் என்னை சாப்பிடவே விடல. வெளியே வந்தோடனே ஒரு வயசான பாட்டி இந்த பலூனை இவன் கையில கொடுத்துட்டாங்க. நான் வேண்டான்னு சொன்னா அவங்க வாங்கிக்கோமா வாங்கிக்கோமான்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லி வாங்கிட்டேன் 20 ருபீஸ் கொடுத்து. அதுக்கப்புறம் கோவிலுக்கு வெளியவே நிறைய கடை இருக்கு. பொம்மை, நீங்க போட்டோ ஃப்ரேம் அந்த மாதிரி ஏதாச்சும் வாங்கணும், கயிறு, அந்த மாதிரி நிறைய கடை இருக்கு வெளியவே. கொஞ்ச நேரம் கோவிலுக்கு வெளியே ஒரு யானை இருந்துச்சு. நாங்க சாப்பிட்டு வரதுக்குள்ள அந்த யானையை காணோம். வெளியவே கருணை கடலே கந்தா போற்றின்னு எழுதியிருக்கோம். ரொம்ப நல்லா இருக்கும் அதை பார்க்க. போய் கார் எடுத்துட்டு வர்றதுக்குள்ள நானும் தியானும் அந்த தெருவே சும்மா கொஞ்ச நேரம் சுத்தி சுத்தி வந்துட்டு இருந்தோம், நான் என்னென்ன இருக்குன்னு பாக்குறதுக்கு. ஆனா எதுவும் வாங்கல.
டாய்ஸ் எல்லாம் அவன்கிட்ட ஆல்ரெடி நிறைய இருக்கு. நிறைய டாய்ஸ் வாங்கி டாய்ஸ் வாங்கி ஃபுல்லா வீடு ஃபுல்லா டாய்ஸ் மட்டும் தான் இருக்கு. அதனால எதுவும் வாங்கல. இப்போ கும்பகோணம்ல இருந்து கிளம்பியாச்சு. நெக்ஸ்ட் எங்க போறோம்னு பாத்தீங்கன்னா பழனி. பழனி முருகரை பார்க்க தான் இப்ப போயிட்டு இருக்கோம். அந்த vlog உங்களுக்கு அடுத்த வீடியோல வருது. இப்போ நான் இந்த ட்ரிப்புக்காக தியானுக்கு என்னென்ன பேக் பண்ணேன்னு காட்டுறேன். ஃபர்ஸ்ட் வந்து ட்ரெஸ் ரொம்ப ரொம்ப மெயின். ஒரு 6 to 8 pairs of dress கண்டிப்பா எடுத்துக்கணும், 2 நாளா இருந்தாலுமே. ஏன்னா மூணு ட்ரெஸ்ல இருந்து நாலு ட்ரெஸ் ஒரு நாளைக்கே மாற்றுவோம். எது சாப்பிட்டாலும் அவங்க சிந்திருவாங்க. அதனால நிறைய ட்ரெஸ் எடுத்துப்பேன். எங்க போனாலும் சும்மா கூட திரும்பி எடுத்துட்டு வருவேன். ஆனால் நிறைய எடுத்துட்டு போயிடுவேன். அதுக்கப்புறம் வாட்டர் பாட்டில் ஒன்று, ஹாட் வாட்டர் ஊற்றி வைக்கிற மாதிரி ஒரு நார்மல் வாட்டர் பாட்டில் கண்டிப்பாக அது ரொம்ப மேண்டேட்டரி, அதை எடுத்தாச்சு. நெக்ஸ்ட் அவனோட medicines, in case cold fever ஏதாவது இருந்தால் இந்த ரெண்டு மெடிசன் தான் அவனுக்கு அடிக்கடி தேவைப்படும், அதையும் எடுத்துக்கிட்டேன். ஒரு எம்டி பாக்ஸ் எடுத்துக்கிட்டேன். தென் ஒரு கிளாஸ் தண்ணி குடிக்கிறதுக்கு, அப்புறம் பாக்ஸ்க்காக ஒரு ஸ்பூனு, எது வாங்கினாலும் நம்ம அதில் போட்டு ஊட்டிக்கலாம். நெக்ஸ்ட் ரொம்ப முக்கியமானது டாய்ஸ். இப்போதைக்கு ஒரு நாலு டாய்ஸ் தான் எடுத்துக்கிட்டேன். ஆல்ரெடி கார்ல நிறைய டாய்ஸ் இருக்கு. அதனால ஒரு நாலு டாய்ஸ் எடுத்துக்கிட்டேன். ஒரு டாய்னா கொஞ்ச நேரத்துலயே அவனுக்கு போர் அடிச்சிடும், மாத்தி மாத்தி கொடுக்கறதுக்காக. நெக்ஸ்ட் வந்து ஒரு பேர் ஆஃப் ஸ்லிப்பரு. நெக்ஸ்ட் வந்து ஒரு பேர் ஆஃப் ஷாக்ஸ் எடுத்துக்கிட்டேன். தென் ஒரு ரெண்டு மூணு கர்ச்சீஃப். இப்போ ஒன்று தான் காட்டுறேன், ஆனால் ரெண்டு மூணு எடுத்துட்டு தான் போனேன். அப்புறம் வந்து ஒரு கேப்பு, பயங்கரமா பனி பெய்யுது, அதனால ஒரு கேப் கண்டிப்பா எடுத்துக்கணும். தென் அவரோட பவுடர் பாக்ஸ் ஒன்று எடுத்துக்கிட்டேன். ரொம்ப முக்கியமானது இந்த டயப்பர் தான். நிறைய டயப்பர் தேவைப்படும். ஏன்னா ஃபுல் டே travel இருக்கிறதுனால டயப்பர் போட்டு தான் இருப்போம். இன்கேஸ் டயப்பர் அவனுக்கு செட் ஆகல, ஏதோ ஒரு அவனுக்கு அலர்ஜி மாதிரி வந்ததுன்னா அதுக்காக கிளாத் டயப்பர் வந்து ஒரு ரெண்டு எடுத்து வச்சுக்கிட்டேன். தென் ரொம்ப முக்கியமானது வந்து டவல். ஹோட்டலில் கொடுக்குற டவல் வந்து பேபிஸ்க்கு கண்டிப்பாக யூஸ் பண்ணக்கூடாது. அதனால அவனோட டவல் ஒன்று எடுத்து வச்சுக்கிட்டேன். தென் பெட் வைப்ஸு, அப்புறம் ஒரு ட்ரை ஷீட், ஹோட்டல் பெட்ஸில் போடுறதுக்கு ஒரு ட்ரை ஷீட்டு. ரொம்ப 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 முக்கியமானது இந்த ஒரு பேபி கேரியரும் நெக்ஸ்ட் வர ப்ராடக்ட்டும் தான். இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் போல்கா டாட்ஸ்னு ஒரு பிராண்ட்லேருந்து இதை வாங்கினேன். அமேசானில் தான் வாங்கினேன். இதுதான் வந்து ஒரு லைஃப் சேவியர்னு சொல்லலாம். இந்த மாதிரி வெளியே ட்ரிப்லாம் போகிறதுக்கு நம்மளால கையில கண்டிப்பாக குழந்தைங்களை தூக்கி வச்சுக்கவே முடியாது. இதோட அட்டாச்மெண்ட்டும் ஒன்று இருக்கு, ஃபுல்லாகவும் போட்டுக்கலாம். ஆனால் நான் ஹிப்ல கட்டுறது, ஹிப்ல உட்கார வைக்கிறது மட்டும் தான் மோஸ்ட்டாக யூஸ் பண்ணுவேன். ஃபுல்லாக போட்டால் எனக்கே ஏதோ கம்ஃபர்டபுளாக இருக்காது. ப்ளஸ் பயங்கர வெயிட்டாக இருக்க மாதிரி இருக்கும் தூக்கிட்டு போகிறதுக்கு. அதனால ஹிப்ல போகிறது மட்டும் தான் நான் எப்பயுமே யூஸ் பண்ணுவேன். இது கூடயே வந்து வாட்டர் பாட்டில் வச்சுக்கோ ஒரு அட்டாச்மெண்ட் இருக்கு. தென் அவனோட டயப்பர், அவனுக்கு ஒரு பேர் ஆஃப் ட்ரெஸ் வச்சுக்கோ அட்டாச்மெண்ட் இருக்கு. தென் ஒரு குட்டி பவுச் இருக்கு. இது இப்படிதான் இருக்கும், நல்லா கம்ஃபர்டபுளா இருக்கும். நெக்ஸ்ட் ரொம்ப முக்கியமான ப்ராடக்ட் வந்து இதுதான். இது என்னன்னு பாத்தீங்கன்னா கார் பின்னாடி சீட்ல போடுற பெட். இதுல மொத்தம் நாலு பீஸ் வரும். ரெண்டு பில்லோ, ஒரு பெட், அப்புறம் அந்த கேப்ல ஃபில் ஆகிறதுக்கு இன்னொரு பீஸ் வரும். இந்த பெட்ல வந்து ஏர் ஃபில் பண்றதுக்கு ஒரு மோட்டரும் அவங்களே கொடுத்துருப்பாங்க. கார்ல கனெக்ட் பண்ணி ஃபில் பண்ணிக்க வேண்டியதுதான். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட் இது. தியான் பிறந்ததுக்கு அப்புறம் தான் இந்த ப்ராடக்ட் வாங்கணும். எங்க போனாலும் இதை எடுத்துட்டு போயிடுவோம். ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். அவனை ரொம்ப நேரம் மடியில வச்சுக்கணும்னு அவசியம் இல்லை, அந்த பெட்ல போட்டுடலாம். அவ்வளோதான். நெக்ஸ்ட் பழனி vlog post பண்றேன். Thanks for வாட்சிங் my video.